நமச்சிவாய். இன்னைக்கு வந்து யாரை பற்றி பேச போகிறேன்னா, செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் அப்படின்னு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார் இல்லையா, அந்த திருநாளை போவார் நாயனார் அவரை பற்றி தான் வந்து பேச போகிறேன். இவருக்கு வந்து எந்த ஊர் அப்படின்னா, சோழவள நாட்டில் இருக்கக்கூடிய ஆதனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் தான் இவருக்கு சொந்த ஊர். அந்த ஆதனூரில் எந்த குலத்தில் இவர் பிறந்தார் அப்படின்னா, புலையர் குலத்தில் பிறந்தார். புலையர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, அந்த பறை எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, பறை அடிப்பாங்க, பறை வந்து பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு குலத்தில் தான் இவர் வந்து பிறந்திருக்கிறார். அது பறை சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க தான் வந்து புலையர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அந்த குலத்தில் பிறந்தவர் தான் நம்மளுடைய Thirnaalai povar nayanar. இவருடைய பேர் வந்து நந்தனார் அப்படிங்கிறது தான் இவருடைய பேர். நந்தனார் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த நந்தனாருக்கு வந்து பிறந்ததிலிருந்தே இவருக்கு வந்து சிவபெருமான் மீது அளவு கடந்த ஒரு பக்தி. பிறந்து நம்மளுக்கெல்லாம் வந்து அந்த பாசம் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கிற ஒரு காலகட்டம் இருக்கும் இல்லையா வாழ்க்கையில. அந்த மாதிரி இந்த பாசத்தை உணர ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே இவர் வந்து சிவபெருமான் மீது மிகுந்த பற்று உடையவராக இருந்தார். சிவபெருமானை தவிர இவருக்கு வேற எந்த சிந்தனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிவபெருமான் மீது மிகுந்த பக்தியாக இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு வந்து என்ன வேலை இவர் செஞ்சிட்டு இருந்தார் அப்படின்னா, இவர் வந்து புலையர் குலத்துல வந்தவங்க. அதனால அவங்க செய்யக்கூடிய அதே அந்த பறை சார்ந்த தொழில்கள், பறை அடிக்கிறது அப்படிம்பாங்க. அது பறையை வந்து பண்றது, அது அந்த தோலை பதைப்படுத்தி அந்த அதுலேருந்து பறையெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பறை அடிப்ப அடிப்பாங்க. பறை சார்ந்த தொழில் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த புலையர் அவங்களுடைய தொழில். புலையர் சேரி அப்படின்னே சொல்லுவாங்க அந்த ஊரை. அந்த புலையர் சேரியில பிறந்தவங்க தான் நம்மளுடைய நந்தனார் அவர்கள். இவருமே வந்து பறை சார்ந்த தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் கிடையாது, இவருக்குன்னு ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல தான் பறை அடிக்கிற கூடிய ஒரு வேலையை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல இருந்து தான் இவருக்கு வருமானம் வந்தது. இவருக்கு சொந்தமான இடத்துலயும் அந்த பற பறை அடிக்கக்கூடிய, பறையை செய்யக்கூடிய ஒரு தொழில் வந்து நடந்துட்டு இருந்தது. அதுல இருந்து இவருக்கு வந்து வருமானம் வரும். அந்த மாதிரி தான் இவருடைய வாழ்க்கை வந்து போயிட்டு இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு வந்து என்ன அப்படின்னா, சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு கைங்கரியம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விருப்பமாக இருந்தது. அந்த பேர்ல வந்து இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, இவர் என்ன கைங்கரியம் செஞ்சார் அப்படின்னா, இவருடைய தொழில் என்ன அப்படின்னா பறை சார்ந்த தொழில் தான் இவருடைய தொழில். அப்போ வந்து அதை சார்ந்த கைங்கரியம் தான் இவரால் பண்ண முடியும். அப்போ வந்து இவர் வந்து என்ன பண்றாரு, கோயில்கள்ல, சிவனுடைய கோயில்கள்ல அங்க வந்து இந்த பேரிகை, மத்தளம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்க வந்து வாசிப்பாங்க இல்லையா, அதற்கு தேவையான அந்த தோல், அதை ப அடிக்கிறது வந்து தோலில் தான் அடிப்பாங்க. அந்த மத்தளமாகட்டும், இந்த பேரிகையாகட்டும் இல்லை பறையாகட்டும் எல்லாத்துலேயுமே தோலான தோலாலான ஒரு கருவி தான் எல்லாமே. அதற்குண்டான தோலை வந்து பதப்படுத்தி அதை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடியவர்கள் வந்து இந்த புலையர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த தோலை வந்து என்ன செய்வாராம், சிவபெருமான் கோயில்களில் உள்ள அந்த மத்தளத்திற்கும் பேரிகைக்கும் தேவையான தோள்களையும் வார்களையும், வார்கள் அப்படின்னா என்னன்னா அந்த தோள்களை அந்த மத்தளத்திலேயோ பேரிகையிலையோ ஓரங்களில் கெட்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு உறுதியான கயிறு போன்ற ஒரு விஷயம்தான் வார் அப்படிங்கிறது. இந்த வார் வச்சு தான் கட்டியிருப்பாங்க. வார் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிருதங்கம் வாசிக்கிறது மாதிரியான விஷயங்கள்ல, அதாவது மத்தள மாதிரியான அந்த இசை கருவிகளில் வார் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார் வந்து கரெக்டாக கெட்டினாதான், அது வந்து அவ்வளோ உறுதியாக கெட்டுனாதான் நம்ம அடிக்கும்போது கரெக்டான ஒரு தாளங்கள்லாம் வரும். அதை வந்து டைட் ரொம்ப டைட்டாகவும் கட்டிடக்கூடாது, ரொம்ப வந்து லூஸாகவும் கட்டியிருக்கூடாது. ரொம்ப இறுகலாக கட்டினா கூட அது வந்து சரியான தாளங்கள்லாம் வராது. அதே மாதிரி ரொம்ப வந்து லூஸாகவும் கட்டிடக்கூடாது. அந்த மாதிரி அது அந்த பதங்கள்லாம் அது வந்து உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு தெரியும். அதை கட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் வார் அப்படிம்பாங்க. இந்த வாரும் வாரையும் இந்த அதற்குண்டான தோலையும் இவர் வந்து என்ன பண்ணுவாராம், கோயில்களில் கொண்டு கொடுப்பாராம். மத்தளங்களுக்கும் பேரிகைகளுக்கும் உபயோகப்படக்கூடிய வார்களை கொடுக்கறது. அதே மாதிரி அந்த காலத்தில் யாழ் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவி இருந்தது. அதே மாதிரி வீணை, இதற்கு உண்டான நரம்புகளை வந்து கொண்டு போய் கொடுப்பாரு. இப்போதான் வந்து எல்லாமே நம்ம கம்பி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம வந்து வீணையெல்லாம் மீட்டுறாங்க. அப்போல்லாம் வந்துட்டு நரம்பு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயந்தான் பண்ணுவாங்க. அதாவது இயற்கையாகவே தோல்ல இருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயம், விலங்குகளின் தோள்களிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த நரம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். இப்போ கூட வந்து நிறைய பேர் அந்த நரம்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து உபயோகிப்போம். இருந்தால் கூட அப்போ வந்து அது வந்து இயற்கையிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அதையும் இவர்கள் வந்து இவங்களுடைய அந்த பறை அடிக்கக்கூடிய அந்த மைதானத்தில் வந்து இவங்க வந்து அதையும் வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால் இப்போ வந்து சிவபெருமான் கோயிலில் யாழோ வீணையோ இருந்தால் கூட அதற்கு உண்டான நரம்புகளையும் இவர் வந்து கொடுப்பார். இதை கொண்டு போய் வந்து ஒரு ஒரு சிவாலயங்கள்லையும் கொடுக்கக்கூடியது தான் இவருடைய கைங்கரியமாக இருந்தது. இவர் வந்து அதை செய்யக்கூடிய வேலையில தான் இருந்தாங்க. அதை எடுத்துட்டு போய் ஒரு ஒரு சிவாலயத்துலையும் என்னென்ன தேவையோ, தோல் தேவையா, வார் தேவையா, நரம்பு தேவையா, எது தேவையாக இருக்கிறதோ அந்த இசை கருவிகளுக்கு அதை வந்து இலவசமாகவே ஒரு கொடுத்து ஒரு கைங்கரியம் பண்ணி, நான் கொடுக்குற அந்த தோலில் அமைக்கக்கூடிய ஒரு இசை வந்து சிவபெருமானுக்கு கேட்டால் அது வந்து நம்மளுக்கு பு புண்ணியம் தானே. நான் கொடுக்கக்கூடிய அந்த நரம்புகளில் யாழ் மீட்டக்கூடிய அந்த இசை சிவபெருமானுக்கு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப பயங்கரமான ஒரு பக்தியில் இவர் வந்து சிவபெருமான் கோயில்களில் இருக்கக்கூடிய எல்லா இசைக்கருவிகளுக்கும் இதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கைங்கரத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். இதை தான் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு ஒரு சிவாலயத்துக்காக போவார். புதுசாக ஏதாவது ஒரு சிவாலயத்தை பற்றி கேள்விப்பட்டாலும் அங்கே போய் இதே கைங்கரியத்தை பண்ணுவார். இப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். இருந்தால் கூட இந்த புலையர்கள் அப்படிங்கிறவங்க அந்த காலத்தில் கோயிலுக்குள்ளெல்லாம் வர மாட்டாங்க, கோயிலுக்கு வெளியிலே நின்று தான் கும்பிடுவாங்க. இவருக்கு வந்து எப்போவுமே எப்படின்னா சிவபெருமானை நேரில் வந்து நான் வந்து தரிசித்து கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆவல் வந்து இவருக்கு வந்து அதிகமாக இருந்தது. இருந்தாலும் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு இவருக்கு ஒரு தயக்கம். நான் இந்த மாதிரி இந்த குலத்தில் பிற பிறந்துட்டனே, இந்த குலத்தில் பிறந்து நான் எப்படி உள்ளே போவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தயக்கம் அவருக்கு இருந்தது. அதனால அவர் வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் போகல, வெளியில இருந்தே கும்பிடுவார். வெளியில இருந்து கும்பிடும் பொழுது அவருக்கு அந்த காட்சி காண கிடைக்கும் பொழுது ரொம்ப ஆனந்த கூத்தாடுறது அப்படிம்பாங்க இல்லையா, அந்த சிவபெருமான் கோயில் வாசல்லையே ஆனந்த கூத்தாடுவார். அது மாதிரி இவர் கொடுக்கக்கூடிய அந்த தோலாகட்டும் இல்லைன்னா நரம்பாகட்டும் வாராகட்டும் எந்த கோயிலையாவது ஏற்று அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க இல்லையா, அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்போவே வந்து அந்த கோயில் வாசலில் நின்று ஒரு ஆனந்த கூத்தாடி ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நிலைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு வேலையை வந்து இவர் பண்ணுவார். இப்படியே இவர் வந்து கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு இடத்துல வந்து என்ன ஆச்சுன்னா, திருப்புன்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இவர் வந்து போறாரு. வழக்கமாக இவர் செய்யக்கூடிய கைங்கரியமான இந்த தோல் கொடுக்கறது, வார் கொடுக்கறது, நரம்பு கொடுக்கறது, இதெல்லாம் வந்துட்டு அங்கே போயிட்டு என்னென்ன தேவையோ கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அங்கேயே வந்துட்டு இந்த பறை அடிக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்குன்னு ஒரு இசை வழக்கம் இருக்கும், இசை இசைக்கக்கூடிய பாடக்கூடிய வழக்கங்கள் இருக்கும். அதையெல்லாம் வந்துட்டு கோயில் வாசல்ல நின்று அவங்க வந்து பாடுவாங்க. அதே மாதிரி இந்த திருப்புன்கூர்லேயும் வந்துட்டு இவர் வந்து சிவபெருமானை நினைத்து பயங்கர ஒரு பக்தியோடு பாடிக்கிட்டு இருக்காரு. பா பாடி முடிச்சுட்டு சிவபெருமானுடைய தரிசனத்திற்காக வாசலுக்கு நேரம் நிற்கும் பொழுது அவருக்கு வந்து சிவபெருமானுடைய தரிசனம் கிடைக்கல. இடையில வந்து நந்தி தேவர் இருந்தார், அதனால கிடைக்கல. அப்போ வந்து சிவபெருமான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த நந்தி தேவரை கொஞ்சம் நகர்த்தி எந்த இடத்துல வந்து நந்தனார் நிற்கிறாரோ அவருக்கு நேராக தன்னுடைய திருவுருவம் தெரிகிற மாதிரி காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது சொல்றாங்க. அதாவது நந்தியை நகற்றி தன்னுடைய பக்தருக்கு காட்சி தந்தருளினார். ஏன்னா அவர் வந்து கோயிலுக்குள்ள போக முடியாது, அதனால கோயிலுக்குள்ள இருந்த மாதிரியே அவர் பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்தை சிவபெருமான் ஏற்பாடு பண்ணினார் அப்படின்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தென் திருப்புன்கூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயத்துல இந்த விஷயம் நடந்தது. இவருக்கு வந்து நந்தனாருக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம், என்னுடைய கடவுள் வந்து எனக்காக இப்படி வந்து நந்தியை வந்து நகர்த்தி எனக்காக காட்சி கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு சந்தோஷமா இருந்தது. ஏற்கனவே சிவபெருமான் மீது இவருக்கு அளவு கடந்த ஒரு பக்தி இருந்திருக்கு.
அதையும் தாண்டி அவரே நம்மளுக்காக செய்யும் பொழுது நம்மளுக்கு அதை அதை உணரும் பொழுது நம்மளுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியில இவர் இருக்காரு. தொடர்ந்து கைங்கரியங்களை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ வந்து இவருக்கு ஒரு ஆசை ஒன்று வந்தது. என்ன அப்படின்னா, தில்லையில பொன்னம்பலத்தில் ஆடக்கூடிய சிவபெருமானை நான் வந்து தரிசிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஆவல் வந்து இவருக்கு வந்தது. நான் வந்து அவரை போய் இது பண்ணியே ஆகணும், சிதம்பரத்துக்கு போய் நான் வந்து தில்லையில நடனம் ஆடக்கூடிய பொன்னம்பலத்தில் ஆடக்கூடிய சிவபெருமானை என் கண்ணார நான் தரிசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். எல்லாருக்கும் இவரை பத்தி தெரியும், சிவபெருமான் மீது இவருக்கு வந்து அளவு கடந்த பக்தி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இவருக்கு இவருக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. நான் இந்த குலத்துல பிறந்திருக்கேன், என்னால் கோயிலுக்குள்ள போக முடியாது, நான் வந்து அவரை தரிசிக்க முடியாது அப்படிங்கிற எண்ணமும் இவருக்கு வருது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் போவேன், நான் பார்ப்பேன், எனக்காக சிவபெருமான் வந்து தரிசனம் கொடுப்பார் அப்படிங்கிற எண்ணமும் வருது. இது ரெண்டு எண்ணங்களும் மாறி மாறி வரும் பொழுது இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லார்கிட்டையும் நாளைக்கு நான் வந்து கண்டிப்பா நான் தில்லைக்கு போவேன், நான் தில்லையில போய் அந்த பொன்னம்பலத்துல இருக்கக்கூடிய ஆடக்கூடிய சிவபெருமானை தரிசிப்பேன் அப்படிங்கிறத இவர் சொல்றார். தினமும் இது வந்து ஒரு வாடிக்கையா போயிடுது அவருக்கு. நாளைக்கு போவேன், நாளைக்கு கண்டிப்பா போவேன், நாளைக்கு போயே திருவேன், நாளைக்கு சிதம்பரத்துக்கு போறேன், சிதம்பரம் போயே திருவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்ற வார்த்தைகள்ல நாளைக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எல்லாருக்குமே வந்து பழக்கப்பட்ட ஒரு வாழ் வார்த்தையா போயிடுச்சு. இவர் இப்படிதான் சொல்லுவாரு, நாளைக்கு போக மாட்டாரு, திருப்பி நாளைக்கு வந்து இதையே சொல்லுவாரு, திருப்பியும் போக மாட்டாரு. ஏன்னா வந்துட்டு இவர் வந்து ஒரு பெரிய நிலத்துக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடியவர், ஒரு சமுதாயத்துல ஒரு பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடியவர், அவருடைய குலத்துல ஒரு பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். அதனால இவர் வந்து என்ன சொன்னாலும் எல்லாரும் கேட்டுக்குவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இவர் தினமும் வந்து நான் நாளைக்கு போவேன், நாளைக்கு போவேன், நாளைக்கு போவேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது இவருக்கு வந்து என்ன திருநாளை போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரே வந்து வச்சிடுறாங்க. அதனாலதான் இவரை வந்து இப்பவும் கூட நம்ம என்ன சொல்றோம், Thirunaalai povar nayanar அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுக்கு அந்த பேர் வந்ததுக்கு உண்டான காரணம் இதுதான். சிதம்பரத்துக்கு எப்போ போவேன்னா நாளைக்கு போறேன், நாளைக்கு போறேன், நாளைக்கு போறேன்னு இவர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதை வந்து கேட்ட மக்கள் இவருக்கு வைத்த பெயர் தான் நாளை போவார்னு வச்சாங்க. அதுவே கொஞ்சம் மரியாதையா திருநாளை போவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கூப்பிடுறோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து சிதம்பரத்துக்கு போயிடணும், ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்குமே, போகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருந்தாலும் கோயிலுக்குள்ளே போக முடியாது, எதுக்காக அவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவார். இது வந்து ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டே இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து என்னாச்சு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு போயே திருவன் கடகடன் கிளம்பி சிதம்பரத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாரு. சிதம்பரத்துக்கு போய் தில்லைக்கு போனதுக்கு அப்புறம் தில்லையோட எல்லையில நின்றுட்டு அவருக்கு உள்ள போறதுக்கு அவருக்கு மனசு வரல. நான் வந்து சிவபெருமானை தரிசிப்பதற்கு என்னுடைய இந்த பிறவியே பெரிய தடையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப மன வருந்தி அந்த எல்லையிலேயே வந்து சுத்தி சுத்தி வர்றார். சுத்தி சுத்தி வந்து நான் எப்படி நான் வந்து தில்லையில் இருக்கக்கூடிய என்னுடைய சிவபெருமானை நான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு அந்த எல்லையிலே ஒரு நாள் முழுவதும் அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு சுத்திக்கிட்டு அவருடைய பிறப்பை நினைத்து மிகவும் வேதனைப்பட்டார் அந்த நேரத்துல. அப்ப சிவபெருமான் வந்து அவர் அப்படியே விட்டுருவாரா? விடமாட்டார் இல்லையா? சிவபெருமான் குடியிருக்கும் கோயில் என்பது எது? மாட மாளிகை மாதிரி இருக்கக்கூடிய பெரிய கோயில்கள் இருக்கக்கூடிய லிங்க திருமேனியிலோ இல்லை நடராஜர் உருவம் கொண்ட திருமேனியிலோ அவர் அதுல மட்டும்தான் அவர் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. எப்பவுமே வந்து எந்த ஒரு கடவுளுடைய உருவமாக இருந்தாலும் அதுல வந்து அந்த கடவுளை வந்து ஆவாகனம் பண்ணி வச்சு அவங்களுடைய சக்தி அதுல வரவழைச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யறோம். அதுல வந்து அவர்களுடைய சக்தியும் வரும், அது வழியாக நம்மளுக்கு அதுல இருந்து அருளும் கிடைக்கும். இது உண்மையான ஒரு விஷயம்தான். ஆனால் சிவபெருமானே விரும்பி குடி கொண்டிருக்கக்கூடிய கோயில் அப்படிங்கிறது எது? அவர் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களின் உள்ளம்தான் சிவபெருமான் விரும்பி குடியிருக்கக்கூடிய ஒரு கோயில். நம்ம வந்து ஒருத்தரை வந்து கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கும் அவரே விரும்பி வந்து ஒரு இடத்துல உட்கார்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுதான் கோயில்களுக்கும் பக்தர்களின் உள்ளத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். கோயில்கள்லையும் அவர் இருக்கார், பக்தர்களின் உள்ளத்திலையும் அவர் இருக்கார். கோயில்கள்ல வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அவரை நம்ம உட்கார வச்சிருக்கோம். ஆனா பக்தர்களின் உள்ளத்துல அவரே விரும்பி வந்து உட்கார்ந்துருக்கார். அதுதான் வித்தியாசம். அந்த அந்த வகையில வந்துட்டு நம்மளுடைய நந்தனாருடைய மனசுல நம்மளுடைய சிவபெருமான் எவ்வளோ வருஷ காலமா வாழ்ந்துகிட்டு இருக்கார். அவருடைய மனசே ஒரு கோயில் தான் இல்லையா? அப்படி மனசை வந்து கோயிலா வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு தான் தெய்வங்கள் வசப்படும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த வகையில நந்தனாரும் தில்லையோட எல்லையில வந்துட்டு சுத்தி சுத்தி வந்து இரவு வந்த உடனே அவருக்கு வந்து ரொம்ப களைப்பாயிடுது. அந்த நாள் ஃபுல்லா அவர் சாப்பிடல, வேற எதுவுமே தண்ணி எதுவுமே அருந்தல. அந்த நாள் முழுவதுமே வந்து தில்லையினுடைய எல்லையிலேயே வந்து அவர் நடந்துகிட்டே இருந்தார். இதையே வந்து நினைச்சு நினைச்சு கவலைப்படுறது, நடக்கிறது, அங்க போறது இங்க போறது, அந்த எல்லைக்கு உள்ள போகிறதுக்கே அவர் வந்து அவ்வளோ யோசிச்சார். நான் எப்படி போறது, நான் இந்த மாதிரி குலத்துல பிறந்துட்டேனே, இந்த குலத்துல பிறந்தா நான் எப்படி இந்த இடத்துல கால் வைக்க முடியும், தில்லைவாழ் அந்தணர்கள் இருப்பார்களே, அந்தணர்களை தாண்டி நான் எப்படி போக முடியும், இந்த அன அந்தணர்களெல்லாம் தாண்டி போனா தில்லையில பெரிய பெரிய மாட மாடி மாளிகைகளும் கூட கோபுரங்களும் இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களே, அந்த மாதிரி பெரிய பெரிய கோபுரங்களும் மாட மாளிகைகளும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் எப்படி போக முடியும், என்னுடைய பிறப்பு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிறப்பை நினைச்சே அன்னைக்கு ஃபுல்லா வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தார்.
அப்புறம் என்னாச்சு, இரவு வந்தோடனையும் களைப்புல அவர் எல்லையிலேயே படுத்து தூங்கிட்டார். அந்த ஊரோட எல்லையில, தில்லையோடைய எல்லையிலேயே படுத்து தூங்கிட்டாரு. தூங்குன உடனே கனவுல வந்து நம்மளுடைய சிவபெருமானை வந்து வராங்க. வந்து நந்தனார்கிட்ட என்ன சொல்றாங்க, உன் பிறப்பை நினைச்சா நீ வந்து வருத்தப்படுற, உன் பிறப்பை நினைச்சு நீ வருத்தப்படுறேன்னா உன்னுடைய பிறப்பு தான் நீ என்கிட்ட வர்றதுக்கு உனக்கு தடையா இருக்கும்னா நான் ஒரு வழி சொல்றேன். ஒரு தீ மூட்டு, தீ மூட்டி அந்த தீக்குள்ள நீ போயிட்ட அப்படின்னு சொன்னா உன்னுடைய இந்த ஜென்மம் அப்படிங்கிறது முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அடுத்த தீயிலிருந்து நீ பிறந்து வரும் பொழுது அது வேற ஒரு பிறப்பாக இருக்கும். அப்ப நீ முழு மனசா நீ என்னைய வந்து அடையலாம், அதை நீ பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்றாரு நந்தனாருடைய கனவுல. நந்தனாருடைய கனவுல மட்டும் கிடையாதுங்க, அங்க இருக்கக்கூடிய தில்லை வாழ் அந்தணர்கள் அத்தனை பேர் கனவுலையும் இதையே தான் சொல்றார். தில்லை வாழ் அந்தணர்கள் அப்படிங்கிறவங்க மூவாயிரத்திற்கும் அதிகமாக இருப்பார்கள். மூவாயிரம் பேர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க கணக்கு சொல்லும் பொழுது. அப்ப எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. மூவாயிரம் அப்படிங்கிறது எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. அத்தனை பேர் கனவுலையும் வந்துட்டு சிவபெருமான் ஒரே விஷயத்தை தான் சொன்னார். என்னுடைய பக்தன் இந்த தில்லையுடைய எல்லையில இருக்கா, அவன் வந்து அவனுடைய பிறப்பை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறான், அவனுக்காக நீங்க போய் எல்லையில போய் தீ மூட்டணும், நீங்க மூட்டுற தீயில அவன் வந்து இறங்கி அவனுடைய பிறப்பை முடிச்சுட்டு என்கிட்ட வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் கனவுலையும் வந்துட்டு சொல்றார். அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவாங்க இல்லையா? பேசும்பொழுது தில்லைவாழ் அந்தணர்களும் பேசிக்கிறாங்க. என்னுடைய கனவுல இப்படி சிவபெருமான் வந்து சொன்னாங்க, உன் கனவுலையும் சொன்னாங்களா, என் கனவுலையும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பார்த்தா எல்லாருடைய கனவுலையும் வந்து சிவபெருமான் இதே தான் சொல்லியிருக்கார். அப்போ நம்ம எல்லைக்கு போய் அந்த பக்தரை கண்டிப்பா கூட்டு வந்தே ஆகணும், சிவபெருமான் என்ன சொன்னாரோ அதை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி தில்லையினுடைய எல்லைக்கு போனாங்க. அங்க போனா நம்மளுடைய நந்தனார் அங்க காத்துக்கிட்டு இருந்தார். இங்க வந்து தீ மூட்டி இதுல வந்து நம்மளை வந்து சிவபெருமான் ஆஹ் இது பண்ணி வர சொன்னாரே, வந்து தீ வந்து எப்படி மூட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அங்க அந்தணர்கள் வந்து நந்தனார்கிட்ட பேசுறாங்க. உங்களை பத்தி வந்து சிவபெருமான் எங்க எல்லார்கிட்டையும் கனவுல வந்து சொன்னாங்க, உங்களுக்காக தீ மூட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க, அந்த வேலையை தான் நாங்க இப்ப பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணு முன்னாடியே அந்தணர்கள் எல்லாரும் சேர்ந்து நந்தனாருக்காக தீ மூட்டினார்கள். அப்படி மூட்டினதுக்கு அப்புறமா நந்தனார் என்ன பண்றாருன்னா, சிவபெருமான் எனக்காக இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்காரா அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும், யோசிச்சு பாருங்க. எனக்காக வந்து இத்தனை அந்தணர்கள் கனவுலையும் சிவபெருமான் பேசினாரா அப்படின்னு யோசிக்கும் போது நம்மளுக்கு எவ்வளோ வந்து அதை யோசிக்கும் போதே நம்மளுக்கு எவ்வளோ ஃபீல் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி வந்து இவர் யோசிச்சு என்ன பண்றாரு, கை இரண்டையும் தலைக்கு மேலே தூக்கி கும்பிட்டுட்டு சிவபெருமானின் நாமங்களை சொல்லிட்டு நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அவர்கள் மூட்டி வைத்திருந்த அந்த தீயை வந்து சுற்றி வராரு. சுற்றி வந்துட்டு நேராக வந்து தீக்குள்ளே போயிடுறாரு. வேற எந்த எண்ணமுமே இல்லை, நான் சிவபெருமான் கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீக்குள்ளே போயிடுறாரு. போனதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா தீ வந்து அவரை வந்து எதுவுமே சுடவே இல்லை. உள்ளே போகும் பொழுது நந்தனாரா போனாரு. போனதுக்கப்புறம் வெளியில வர்றாரு. வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மும்மையுடன் முனிவராக வெளியில வந்தார். மும்மை அப்படிங்கிறது என்ன? நம்மளுடைய ருத்ராட்சம், நம்மளுடைய விபூதி, ஜடாமுடி, இதெல்லாம் வச்சு ஒரு ஒளி பொருந்திய ஒரு முனிவராக வெளியில வர்றாரு. வெளியில வந்தோடனே அந்தணர்களுக்கே ஆச்சரியம், எப்படி வந்து நெருப்புக்குள்ள போயிட்டு இவர் வெளியில வந்ததே பெரிய ஆச்சரியம். அதுலயும் நெருப்புக்குள்ள போகும்பொழுது எப்படி போனார், வெளியில வரும்போது இவ்வளோ ஒளி பொருந்திய ஒரு முனிவராக வெளியில வந்திருக்காரே அப்படின்னு ஒண்ணு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சிவபெருமானுடைய அருள் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்தணர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து சிவபெருமானுடைய நடனத்தை பார்க்க தானே வந்தீங்க, வாங்க எல்லாரும் பொன்னம்பலத்துக்கு போயிட்டு சிவபெருமானுடைய நடனத்தை பார்க்கலாம் அப்படின்னு ஒண்ணு இவர் வந்து முன்னாடி நடந்து போறாரு. இவர் பின்னாடி அத்தனை அந்தணர்களும் நடந்து வர்றாங்க. வந்து நேரா நம்மளுடைய கோயிலை வந்து அடையிறாங்க. அடைஞ்சதுக்கு அப்புறமா அங்க பொன்னம்பலத்துக்கு போறாங்க. போனோடனே இவருக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம். பொன்னம்பலத்துல சிவபெருமானை வந்து அந்த நடன காட்சியை நான் வந்து உள்ள கோயிலுக்குள்ள வர முடியாம இருந்தாங்க இல்லையா, இப்ப கோயிலுக்குள்ள வந்தாச்சு, பொன்னம்பலத்துக்கும் உள்ள வந்தாச்சு. உள்ள வந்து அவர் கண்ணார வந்து அதை காணி சிவபெருமானுடைய நடனத்தை கண்ணார கண்டு கொண்டிருக்கிறார். அப்படி காணும்போது எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கும். இப்படியே அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். இவர் பின்னாடி அந்தணர்கள் நின்றுட்டே இருக்காங்க. அப்படியே அவர் வந்து சிவபெருமானோட கலந்து போயிட்டார். அங்க காணாமலே போயிட்டார். அவர் எங்க போனார் அப்படிங்கிறதே தெரியல அந்தணர்களுக்கு. அந்தணர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எங்க போனார், இங்கே தான் நின்றுட்டு இருந்தார், எங்க போனார் எங்க போனார்னா வேற எங்கேயும் போல, சிவபெருமானோடையே சேர்ந்து அவர் வந்து ஐக்கியம் ஆயிட்டார். அந்த ஜோதியில ஐக்கியமாகிறது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி நந்தனாரும் அந்த தில்லையில் ஆடக்கூடிய பொன்னம்பலத்தில் ஆடக்கூடிய சிவபெருமானின் திருப்பாதங்களில் ஐக்கியமாகிவிட்டார் அப்படிங்கிறது தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு. அதாவது என்ன அப்படின்னா, அந்த காலகட்டங்கள்ல சில வகுப்பை சேர்ந்தவர்கள் வந்து நம்ம வந்து கோயிலுக்குள்ள அவங்க போக மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. அவர்களுடைய வேலை அப்படிங்கிறது பறை சார்ந்த வேலையாக இருந்த கால காரணத்தினால அவர்களை வந்து கோயிலுக்குள்ள வந்து வரமாட்டாங்க அவங்க. அது வேற மாதிரியான ஒரு வழக்கங்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த இதுல இருந்தா கூட நீ எப்படி உன்னுடைய பிறப்பை நினைத்து நீ வருந்துவாய், நீ வந்து என்கிட்ட வந்துதான் ஆகணும், உனக்கு பிறப்பை நினைச்சுதான் நீ எல்லைக்குள்ள வரமாட்டே அப்படின்னா உன்னுடைய பிறப்பை இங்கேயே முடிச்சிரு, முடிச்சுட்டு அடுத்த பிறவி பிறந்து வா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொன்னது. அந்த நெருப்புக்குள்ள போகும்போதே அந்த பிறவி முடிந்தது. நெருப்பிலிருந்து வெளியில வரும்போது அடுத்த பிறவி வந்தது. அந்த பிறவியில நேர சிவபெருமான் கிட்டேயே போய் நம்மளுடைய நந்தனார் அவர்கள் ஐக்கியமாகி விட்டார்கள். அவரை தான் நம்ம என்ன சொல்றோம், Thirunaalai போவார் நாயனார் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா நாளை போவார் அப்படிங்கிற ஒரு பேர் அவருக்கு இருந்தது. அதுவே சிவபெருமானின் அருள் அவருக்கு முழுசாக கிடைச்சதுனால அவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக நம்ம வைத்து வழிபடும் காரணத்தினால அவரை வந்து மரியாதையாக திரு அப்படின்னு சொல்லி திருநாளை போவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இதே தான் வந்து நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரும் அவருடைய பாடல்களில் சொல்லியிருக்காரு. திருநாளை போவார் நாயனாரின் வாழ்க்கை வரலாறு என்பது இதுதான். நமச்சிவாய.